ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன மீன்னா இது பாறை துண்டு தான் வாங்கியிருக்கேன். நான் இதுதான் கறி வைக்க போகிறேன். பொடி உள்ளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்துருக்கேன். பல்லாரியை விட பொடி உள்ளி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பழம் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லிப்பொடி வந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். வத்தல் பொடி 1.5. வத்தல் பொடி 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லிப்பொடி 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். புளி தண்ணி ஊற்றிருக்கேன். பெரிய உப்பு போட்டிருக்கேன், அப்போ தான் மீன் கறிக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். கொதித்த பிறகு மீன் எடுத்து போடுங்க. போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கிட்டேன். பாறை துண்டு, இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுவேன்.